Irai Bhakthi Tv பார்வையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். ஒரு சில ஆய்வு காரணமாக தொடர்ந்து என்னால் பதிவு போட முடியல. இனிமேல் தொடர்ந்து நம்மளுடைய சேனல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜோதிடம், ஆன்மீகம் சார்ந்த இது மாதிரி ராசி பலன் சார்ந்த பதிவுகள் வந்து நம்ம வந்து தொடர்ந்து போடுவோம். இன்னைக்கு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு பார்க்க போறோம். இது வந்து அடிப்படையா யாரெல்லாம் பாக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு புரிதல் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு நிறைய இடத்துல நடக்கக்கூடிய ஒரு சில மிஸ்டேக் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜோதிட சாஸ்திரத்துல நானுமே வந்து ஒரு சில தவறுகள் வந்து பண்ணலாம். பாத்தீங்கன்னாக்கா பண்ணக்கூடிய நம்மளாம் கடவுள் கிடையாது இல்லையா? ஆனாலும் நம்ம வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல ராசி கட்டம் பார்க்கும்பொழுது இந்த பெண்ணுடைய ஜாதகத்துல அவசியம் நம்ம வந்து திருமணம் பொருத்தம் பார்த்து பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து தெரிய முடியுது. நிறைய ஜாதகங்கள் ஆய்வு பண்ணும் பொழுது ஒரு சில கிரக அமைப்புகள் ராசி கட்டத்துல இருக்கும் பொழுதே இப்படி இருந்தா கட்டாயமா வந்து நம்ம வந்து ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து நம்ம பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணும். இன்னைக்கு நட்சத்திர பொருத்தம் அப்படிங்கிறது நமக்கு நாமே பார்த்துக்கலாம், ஒரு மொபைல்ல பார்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா சாதாரணமாக பஞ்சாங்கத்திலே கூட நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதையும் தாண்டி ஒரு ஜோதிடரால பார்க்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை இன்னைக்கு நிறைய பேர் பண்றது கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். ஒரு ஜாதகம் பார்க்கும்பொழுது ஒரு பெண்ணுடைய ஜாதகம் தான் வந்து ஒரு மூலம். ஒரு ஆசிரியர் சொல்லுவாங்க அப்படின்னா, ஒரு பெண்ணுடைய ஜாதகம் நில தத்துவம், ஆணுடைய ஜாதகம் விதை தத்துவம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம நிலத்தை தான் வந்து ரொம்ப ஆய்வு பண்ணணும். விதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அதுக்கு பிறகு ஆய்வு பண்ணலாம். நிலம் வந்து ரொம்ப அவசியம், சரிங்களா? ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல நான் சொல்ற மாதிரி கிரக இணைவு இருக்குது அப்படின்னா கட்டாயம் அந்த பெண்ணிற்கு நல்ல பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணும். ஏன்னா வெறும் நட்சத்திர பொருத்தம் மட்டுமே பார்த்துட்டு இந்த மாதிரி கிரக இணைவு இருக்கக்கூடிய பெரும்பாலான பெண்கள் திருமண வாழ்க்கையில பாதிக்கப்பட்டு விவாகரத்து ஆயிடுது. நிறைய கணவரோடு சேர்ந்து வாழாம இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணா இருக்கிறீங்க, இல்ல திருமணம் பண்ணக்கூடிய வயதில் இருக்கீங்க, நீங்க உங்களுக்கு வந்து ஒரு வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா, அல்லது இதை வந்து இந்த பதிவு வந்து சில பெற்றோர்கள் பார்க்கலாம். ஆஹ் நீங்களே பாக்குறீங்க அப்படின்னா அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. உங்க ஜாதகத்துல ராசி கட்டம் மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த ராசி கட்டத்துல சுக்கிரன் வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகத்துல ஜீவன், நம்ம வந்து நாடி அடிப்படையா வச்சுதான் நல்ல சரியா ஆய்வுகள் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுல வந்து ஜீவனாக சுக்கிரனை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். சுக்கிரன் வந்து ஒரு ஜென்ம ஜாதகத்தில் ரிஷப ராசியிலேயோ அல்லது துலாம் ராசியிலேயோ தன்னுடைய சொந்த வீட்டிலேயே சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது அந்த பெண்ணுக்கு அவசியம் நம்ம நல்ல ஒரு பொருத்தம் பார்த்து திருமணம் பண்ணணும். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல நல்ல ஒரு ஆஹ் மனைவிக்கும் கணவனுக்கும் நல்ல ஒரு பிடிப்பு இருக்கிற மாதிரி ஆணுடைய ஜாதகத்தை அதுல வந்து நம்ம இணைக்கணும். ஏன்னா சுக்கிரன் வந்து தன்னுடைய சொந்த வீட்டிலேயே இருக்கும் பொழுது பெரும்பாலான ஜாதகங்கள் என்ன ஆகுது அப்படின்னா, திருமணத்துக்கு பிறகும் அந்த பெண்கள் தன்னுடைய தாய் வீட்டிலேயே இருக்கிறாங்க, அல்லது தாய் வீடும் வேண்டாம் கணவனுடைய வீடும் வேண்டாம்னு சொல்லிட்டு தனியா எங்கேயோ போயிட்டு வந்து பாத்தீங்கன்னாக்க இருக்கிறாங்க. திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. இது பொருத்தம் பார்த்து பண்ணும் பொழுது கணவனுடைய ஜாதகம் கொஞ்சம் பலமாக இருக்கும் பொழுது அந்த பாதிப்புகள் குறையுது. அது நம்மளால பார்க்க முடியுது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ரிஷப ராசியில் சுக்கிரன் நின்றால் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில், நீங்க என்ன லக்னம், என்ன ராசி, என்ன நட்சத்திரம் வேணாலும் இருக்கட்டும், அல்லது துலாம் ராசியில் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நின்றால் அந்த ஜாதகம் அவசியம் நம்ம நல்லா வந்து திருமண பொருத்தம் பார்க்கணும். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோமா, சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலே இருக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல நம்ம அவசியம் ஒரு ஆணுடைய ஜாதகத்தை இணைக்கணும். ஆணுடைய ஜாதகம் பலமாக இருக்கும் பொழுது இந்த பாதிப்பு வந்து இருக்காது. அடுத்து சுக்கிரன் மற்றும் செவ்வாய். சுக்கிரன் வந்து அந்த ஜீவனையே குறிக்குது. செவ்வாய் அப்படிங்கிறது பெண்ணுடைய ஜாதகத்துல கணவனை குறிக்குது. இந்த கிரகங்கள் பரிவர்த்தனையாக இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். உதாரணமாக இப்ப மேஷத்துல சுக்கிரன் அமர்ந்துரும், ஆஹ் துலாமில செவ்வாய் வந்துரும். தன்னுடைய வீடு வந்து மாறி மாறி அந்த கிரகங்கள் உட்கார்ந்து இருக்கும் பொழுதும் திருமணத்திற்கு பிறகு பொருத்தம் இல்லாமல் இருக்கக்கூடிய நிறைய ஜாதகங்கள் திரும்பவும் அவங்க வந்து பிறந்த வீட்டுக்கே வந்துடுறாங்க. அந்த பெண்கள் வந்து கணவனோடு வாழாமல் தாய் வீட்டோடு இருக்கக்கூடிய ஜாதகங்கள் நிறைய பார்க்க முடியுது. அதை நம்ம கவனிச்சுக்கணும். அடுத்து இது வந்து மிக முக்கியமான ஒரு விஷயம். சுக்கிரன் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் சந்திரனுடைய வீடாகி கடகராசியில் இருந்தாலும் அவசியம் அந்த பெண்ணுடைய ஜாதகத்துல நல்ல பொருத்தம் பார்த்து நம்ம வந்து இணைக்கணும். நீங்க உதாரணமாக பாருங்க, நீங்க யாருனாலும் பரவாயில்ல, உங்களுடைய நல்ல பொருத்தம் பார்த்து இணைச்சிருந்தாலுமே இன்றைக்கு திருமண வாழ்க்கையில் ஒரு சில பிரச்சனைகளோடு இருக்கக்கூடிய ஜாதகங்கள், ஒரு பெண்ணுடைய ஜாதகம், என்னுடைய ஜாதகத்துல சுக்கிரன் வந்து கடகராசியில இருக்குது, நீங்க கொஞ்சம் பிரச்சனையில இருப்பீங்க. என்னுடைய ஜாதகத்துல சுக்கிரன் ரிஷபத்திலேயே இருக்குது, நீங்க கொஞ்சம் பிரச்சனையில இருப்பீங்க. என்னுடைய ஜாதகத்துல சுக்கிரன் துலாம்லேயே இருக்குது. இவங்க எல்லாமே திருமண வாழ்க்கையில கணவரோடு ஒரு சில பிரச்சனைகளோடு வாழ்றாங்க. அது கொஞ்சம் அதிகப்படியான பாதிப்புகள் அப்படிங்கிறது பொருத்தம் இல்லாமல் இருக்கும் பொழுது ஒரு செப்பரேஷன், ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்துது. அவசியம் வந்து ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து இந்த மாதிரி இருக்கிற ஜாதகங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறது இந்த பதிவுல சொல்றோம். இதை பத்தின ஒரு சில புரிதல்கள் அல்லது ஒரு சில கேள்விகள் வந்து உங்களுக்கு வந்துச்சுன்னா கட்டாயம் வந்து கருத்துக்களாக பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். sivamaaveeran, Sri Varahi ஜோதிடாலயம். நன்றி.